ஒரு நிமிஷம், இந்த ஒரு நிமிஷத்தை நீங்க செலவு பண்றதுனால உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஏன்னா Ministry of Telecommunication, central government, மத்திய தொலைத்தொடர்பு துறையிலேருந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஐடி ப்ரூஃப், அதாவது உதாரணத்துக்கு நீங்க சிம் கார்டு யூஸ் பண்றீங்களா, அந்த சிம் கார்டுடைய ஐடி ப்ரூஃப் வந்து வேற யாராவது யூஸ் பண்ணி அந்த நம்பர் உங்களுக்கு தெரியாம இருந்து அவங்க குற்ற செயலில் ஈடுபட்டிருந்தாங்கன்னா, பண மோசடியா இருக்கலாம், சைபர் கிரைமா இருக்கலாம், எந்த குற்றம் செயலில் அவங்க வந்து இந்த நம்பரை வச்சு யூஸ் பண்ணாங்கன்னா நீங்க தான் பாதிக்கப்படுவீங்க. உங்களை தான் கைது பண்ணி உங்களை தான் சிறை தண்டனை கொடுப்பாங்க. ஒரு வருஷம் இல்லைங்க, ரெண்டு வருஷம், மூணு வருஷம் சிறை தண்டனை, ஐம்பது லட்ச ரூபா அபராதம். அதனால நீங்க உங்க நம்பரை உங்கள்கிட்ட தான் இருக்கா, அதாவது உங்க ஐடியில உங்க நம்பர் மட்டும் தான் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா பல சிக்கல்களை சந்திக்க நேரிடும். சரிங்க, என் ஐடியில தான் என் நம்பர் தான் இருக்கு அப்படிங்கிறத எப்படி செக் பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, நான் கீழே கொடுக்குற அந்த வெப்சைட்டுக்கு போங்க. டிஏஎஃப்சிஓபி, அதாவது Telecom Analytics for Fraud Management and Consumer Protection, இந்த வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா இதுல உங்களுடைய மொபைல் நம்பர் கேட்கும். டேஷ்போர்ட்லயே உங்களுடைய ten digit mobile number enter பண்ணுங்க. கீழே கேப்சா கேட்குதுல, அந்த கேப்சாவை டைப் பண்ணுங்க. ஓடிபி கேட்குதுல, ஓடிபி சென்ட் பண்ணீங்கன்னா உங்களுடைய ஃபோனுக்கு ஓடிபி வரும். ஓடிபி என்டர் பண்ணிட்டீங்கன்னா ஓப்பன் ஆயிடும். இப்போ உங்க நம்பரோட வேற ஏதாவது நம்பர் மெர்ஜ் ஆகிருக்கா, இல்ல உங்க நம்பர் மட்டும் தான் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உங்க நம்பர் மட்டும் இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. அப்படி இல்லாம வேற ஏதாவது புது நம்பர் இருந்துச்சுன்னா உடனடியா அதுல வந்து not my நம்பர்னு இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆயிரும். ரெஜிஸ்டர் ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு ரெஃபரன்ஸ் ஐடி கொடுத்துருவாங்க. நீங்க இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா அடுத்ததா அந்த நம்பர் பிளாக் செய்யப்படும். இந்த வீடியோவை ரொம்ப அசால்ட்டா எடுத்துக்காதீங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதை இப்போ உங்களுக்கு செக் பண்ண டைம் இல்லாட்டியும் இந்த வீடியோ சேவ் பண்ணிக்கோங்க. நைட்லயா செக் பண்ணிடுங்க. இதை அசால்ட்டா விட்டுட்டோம்னா நம்மளுக்கு தெரியாமையே குற்றங்களுக்கு நம்ம வந்து ஆளாக நேரிடும். ஒருவேளை உங்களுக்கு இந்த வெப்சைட் தெரியலனாலும் எனக்கு டைரக்ட் மெசேஜ் பண்ணுங்க, நான் அதுல லிங்க் அனுப்புறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மீண்டும் சொல்றேன், இந்த வீடியோ உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.